சிகப்பு கலர் பீட்ரூட் கொய்யாங்க. இது பழுத்துடுச்சு. கொஞ்சம் விழுந்துட்டான், வாசனை அடிக்கிறான். பழுத்ததுனால நல்லா வாசனை வந்துச்சு. இது கிரீன் கலர் பாகிஸ்தான் மல்பெரி சொல்லுவாங்க. இது செடி முழுக்க காய் இருக்குங்க. செடி முழுக்க காய். இந்த காய் பாருங்க, இது இந்த மாதிரி ஆனாதான் பழுத்துச்சுன்னு அர்த்தம். இந்த கரும்பு வந்து 3 வருஷமா இருக்குதுங்க என்கிட்ட. இது வந்து இந்த கவர்மெண்ட்ல கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அந்த கரும்பு. ரோசஸ் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ரோஜா பிரியை நான். ஏன்னா ரோசஸ் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே பூக்கள் இருக்கும். இது சம்மர் ஸ்னோன்னு சொல்லுவாங்க. சம்மர்லயும் நல்லா பூக்கக்கூடியது. கொத்து கொத்தா பூக்கும். பன்னீர் பட்டன் ரோஸ் எல்லார் வீட்லயும் இருக்கணும். ஏன்னா இது வந்து நாட்டு வெரைட்டிஸ்ங்க. நம்ம ஹைட்டுக்கு ஒரு 5 அடிக்கு மேல போகும். பன்னீர் ரோஸ் தெரியுமா? நாட்டு பன்னீர் ரோஸ் இதான். அதிக வாசனை கொண்டது, மருத்துவ குணம் கொண்டது. அப்படியே சாப்பிட்டோம்னா நம்ம அல்சர் இருக்கிறவங்கலாம் ரொம்ப க்யூர் ஆகும்.